இந்திய சமுதாய நலவாழ்வு அமைப்பு (ஐசிடபிள்யூ) சார்பில் உலக குழந்தை தொழிலாளர்கள் எதிர்ப்பு தினத்தில் குழந்தை தொழிலாளர்கள் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. உலக குழந்தை தொழிலாளர்கள் முறை எதிர்ப்பு தினத்தில் இந்திய சமுதாய நலவாழ்வு அமைப்பு (ஐசிடபிள்யூ) சார்பில் குழந்தை தொழிலாளர்கள் எதிர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ஐசிடபிள்யூ நிறுவன செயலாளர் ஏ. ஜே. ஹரிஹரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பச்பன் பச்சோ அந்தோலன் மாநில ஒருங்கிணைப்பாளர் நத்தர்ஷா மாலிம் அவர்கள் முன்னிலை வகித்தார். தென்னக ரயில்வே பாதுகாப்பு படையினர் குழந்தை தொழிலாளர்கள் எதிர்ப்பு பற்றி துண்டு பிரசுரம் மூலம் பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் குழந்தை தொழிலாளர்கள் பற்றிய விழிப்புணர்வு சுவரொட்டி வெளியிடப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் கலப்பை கிராமிய கலைக்குழுவினர் பறை இசைத்தும் குழந்தை தொழிலாளர்கள் பற்றிய விழிப்புணர்வு நாடகம் மற்றும் பாடல்களை பாடினர். இந்நிகழ்வில் தென்னக ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரிகள், முன்னாள் குழந்தைகள் நலக்குழு தலைவர் மரியா அக்ஸ்லியா, இந்திய சமுதாய நலவாழ்வு அமைப்பு நிர்வாகிகள், ஒயாசிஸ் தொண்டு நிறுவன நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் மற்றும் சமூக பணி மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நாளைக்கு அதை ஒட்டி இன்னைக்கு ICWO, AVA, Just Right for Children, RPF, CRPF, NCPCR, Child Line, Just Right for Children இணைந்து இன்னைக்கு வந்து ஒரு கேம்பெயினை தொடங்கியிருக்கோம். இந்த விழிப்புணர்வு மட்டும் இல்லாமல் விழிப்புணர்வை தொடர்ந்து இன்னைக்கு ரெஸ்கியூ, வெளியூர்லேருந்து வரக்கூடிய குழந்தை தொழிலாளர்களை மீட்டு அவங்கள வந்து அவரே அதே ஊருக்கு மீட்டு திருப்பி அனுப்புவாங்க. இல்லை தேவைப்பட்ட உதவிகளை அந்த குழந்தைகளுக்கு செய்து சிடபிள்யூசி சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி மூலமாக அந்த குழந்தைகளை திருப்பி அனுப்புவோம். அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்கும்போது குழந்தை தொழிலாளர்களை எதிர்ப்போம். குழந்தை தொழிலாளர்களை பற்றி விவரம் தெரிந்தால் 1098 இல்லை 9087161161 இந்த தொலைபேசிக்கு நம்ம தொலைபேசி மூலமாக குழந்தை தொழிலாளர் எங்கேயாவது நம்ம பார்த்தோம்னா அதை தடுப்பதற்கான முயற்சியில் நீங்களும் ஈடுபடலாம். இந்த தகவலை கொடுத்தா மட்டும் போதும். நன்றி.